அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட Tamil farm YouTube சேனலில் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கத்திரி செடியில் அதிக பூ காய் பிடிப்பதற்கு என்ன மருந்து பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த செடிகளை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அதிக அளவில் பூக்கள் பிடிச்சிருக்கு. அதே மாதிரி அதிக அளவில் காய்களும் வந்துட்டு இருக்குங்க. ஸோ அதுக்கு என்ன மருந்து அடிக்கலாம் அப்படின்னா, சிமோடிஸ், ப்ரஃபெக்ட் சூப்பர், போரான் இந்த 3 மருந்தும் கலந்து அடித்தோம் அப்படின்னா அதிக அளவு வந்து பூக்கள் வந்து பூக்குங்க. அதே மாதிரி அதிக அளவு காய்களும் வந்துக்கிட்டே இருக்கும். போரான் கலக்கிறதுனால பூக்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா உதிராமல் இருக்குங்க. மழை பெஞ்சிச்சு அப்படின்னா ஒரு 1-2 பூக்கள் மட்டும்தான் உதிரும், எல்லா பூக்களுமே உதிர்ந்து போகாதுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மருந்து யூஸ் பண்ணுறதுனால பூ காய் நல்லா எடுக்கிறது மட்டும் இல்லாமல் இலைப்பேனும் கண்ட்ரோல் ஆகும், புழு இருந்ததுன்னா புழுவுமே கண்ட்ரோல் ஆகுங்க. ஸோ நம்ம கத்திரி விவசாயம்னாலே பார்த்திங்க அப்படின்னா 10 நாளைக்கு ஒரு முறை மருந்து அடிச்சுட்டே இருக்கணும். அதே மாதிரி மாதத்துக்கு ஒரு முறை நம்ம உரம் வச்சுட்டே இருக்கணுங்க. ஸோ இதுக்கு அதிகமாக பூ பூக்க காய் எடுக்க என்ன உரம் நம்ம கொடுக்கலாம் அப்படின்னா 15க்கு 15 காம்ப்ளெக்ஸ் கொடுக்கலாங்க. அது கூட வந்து நுண்ணூட்ட குருணையான அமைசையும் சேர்த்து கலந்து கொடுக்கலாம். 30 சென்ட்டுக்கு பார்த்திங்க அப்படின்னா 1 கிலோ அமைஸும் 20 கிலோ 15க்கு 15ஐயும் கலந்து செடிகளுக்கு நம்ம வந்து கொடுக்கலாங்க. இந்த மாதிரி கொடுக்கறதுனால பூ காய் வந்து நிறைய எடுக்கும், செடியோட காய்ப்பு திறன் வந்து அதிகமாகும், காய் வந்து நல்லா சைனிங்காக வரும். ஸோ மார்க்கெட்டுக்கு கொண்டுட்டு போகும்போது விவசாயிகள் வந்து விரும்பி வாங்குவாங்க. நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய ரகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வால் கத்திரிக்காய்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, பச்சையிலேயே வால் கத்திரிக்காய், அந்த ரகம் தான் வந்து நடவு செஞ்சுருக்கிறாங்கங்க. ஸோ இது மாதிரியான பயனுள்ள தகவல்கள் தொடர்ந்து கிடைக்கணும்னா நம்மளோட Tamil farm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.